கரூரில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில் அரசு பள்ளி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் வழங்கி தொடங்கி வைத்தார். விழாவில் முதன்மை கல்வி அலுவலர் கூடுதல் பொறுப்பு கிருஷ்ணபிரியா வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக கரூர் மாநகராட்சி மேயர் ககுதா கணேசன், துணை மேயர் தாரணி சரவணன் ஆகியோர்கள் சிறப்புரையாற்றினார்கள். கரூர் மாவட்டத்தில் 2024 முதல் 25ஆம் ஆண்டு கல்வி ஆண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் 11ஆம் வகுப்பில் 6397 மாணவ மாணவிகளுக்கும் விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட உள்ளது. முதல் தொடக்கமாக இன்று மண்மங்கலம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் விலையில்லா மிதிவண்டியை வழங்கி தொடங்கி வைத்தார். மிதிவண்டியின் அதன் மதிப்பு 4760 ரூபாய். அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. விலையில்லா மிதிவண்டிகள் இப்பள்ளியில் வழங்கி தொடங்கி வைக்கப்பட்டது. மாவட்ட கவுன்சிலர் அலமேலு மனோகரன், வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் வி.கே. வேலுச்சாமி, தலைமை ஆசிரியர் சக்திவேல், அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
பெண்களுக்கு +1 +2 முடிச்சுட்டு தமிழ் வழியில பயின்ற முதல் பட்டதாரிகளுக்கு என்ன கொடுக்குறாரு சொல்லுங்க? மாதம் 1000 ரூபாய். அந்த திட்டத்துக்கு பேர் என்ன? புதுமை பெண் திட்டம். +2 முடிச்சுட்டு நீங்க காலேஜ் போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுல முதல் பட்டதாரி தமிழ் வழியில் பயின்றீங்கன்னா 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த திட்டத்துக்கு பேரு புதுமை பெண் திட்டம். அதே மாதிரி மாணவர்களுக்கு கொடுக்க போறாங்க. அந்த திட்டம் இப்ப ஆரம்பிக்க போறாங்க. அந்த திட்டத்துக்கு பேரு தமிழ் புதல்வன் திட்டம். தெரியுமா? அவங்களுக்கு மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க போறாங்க.
இருக்கு. ஒருத்தவங்க படிப்புல ரொம்ப சிறந்த மாணவர்களா இருக்கலாம், ஒருத்தவங்க வந்து கலைத்துறையில இருக்கலாம், ஒருத்தவங்க விளையாட்டுத்துறையில இருக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி அண்ணன் அவர்கள் வந்து எத்தனையோ பெரிய முக்கியமான துறைகள் இருந்தாலும் இன்னைக்கு அவர் வகிக்கக்கூடிய இந்த இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காருன்னா, இந்தியாவில் தமிழகத்தில் உள்ள கடைக்கோடி கிராமத்தில் உள்ள மாணவர்களும் தங்களது திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு.
பசங்களாக இருந்தால் ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரிக்கு அல்லது வெளியில் வந்து சிறார் வேலைகளுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. நீங்கள் போய் சின்ன வேலைகளில் சேர்ந்து ஒரு நாளைக்கு 150 ரூபா 200 ரூபாய் இப்போ வாங்குறது, எதிர்காலத்தில் இன்னும் 10 வருஷம் 12 வருஷம் கழிச்சாலும் உங்களுக்கு 500 ரூபா 600 ரூபா ஒரு நாளைக்கு வரும். அது உடல் வலியோட கூடிய பணிகளாக இருக்கும். அது சிறப்பாக நீங்கள் படித்து சிறப்பாக கல்லூரியும் முடித்து ஒரு அட்வொகேட்டாவோ அல்லது ஒரு இன்ஜினியராகவோ ஒரு டாக்டராகவோ மேன்மேலும் சிறப்பாக வர்றது பெருசாக. ரெண்டில் எது சிறந்தது என்று நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள்.